எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madurai Sundari's kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்ப்போம். பாருங்கள், 300 அரிசி எடுத்து வச்சுருக்கேன். சாதாரண பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் 1க்கு 3 பங்கு தண்ணி. புழுங்கல் அரிசி தான் வச்சுருக்கேன். பச்சை அரிசி எங்களுக்கு ஒத்து வரல, அதனால் தேங்காய் பால் சாதத்துக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா காரம் ஒன்று தான், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், இது பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் நெய் போட்டிருக்கேன். நெய் இஷ்டப்பட்டவங்க நெய் போட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க ஆயில் எதுனாலும் எந்த ஆயில் ஊற்றினாலும் நல்லெண்ணெய் ஊற்றாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா டேஸ்ட்டு மாறிடும். ரீஃபண்ட் ஆயில், கோல்டு வின்னரு அந்த மாதிரி ஊற்றி தாளிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் சமைக்கிறோம். ரொம்ப திகட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் தான் ஊற்றணும். அப்படி நெய் பிடிக்காதவங்க கோல்டு வின்னரு வேறு எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டிருக்கேன். அதோடைய முந்திரி பருப்பையும் போட்டுடலாம். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தேவையான அளவு உப்பு சாதத்துக்கு. புதினா, கொத்தமல்லி, பாருங்க. இப்போ நான் தேங்காய் பால் எடுத்து ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளருக்கு 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கோங்க.
கொஞ்சம் குழைவா வேணுன்றவங்க 3.5 டம்ளர் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் பருப்பருக்கையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்மியாக வச்சுக்கலாம்.
இப்போ சொல்லுங்கள்.
தக்காளி போடுறவங்க தக்காளி போடுவாங்க. இதில் வந்து பச்சை மிளகா காரம் ஒன்று தான், வேறு காரம் எந்த காரமுமே இதில் இல்லை. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கூட குறைய பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆமாம், இப்போ நான் கரண்ட் அடுப்புக்கு மாற்றிட்டேன். இப்போ தேங்காய் பால் ஊற்றி அரிசி போட்டிருக்கேன். அரிசி வந்து ஒரு ஒரு கொதி கொதிக்க விட்டு பூட்டி இதை நாம் லாக் பண்ணிட்டோம்னா ரொம்ப பொங்கி வெளியே வராது. அதனால தான் கொஞ்சம் கொதி வரவும் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விடலாம். பாருங்கள், சாதம் எப்படி ஆயிருக்குன்னு. பாருங்கள், தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் கரண்ட் அடுப்பில் தான் 3 விசில் விட்டேன். நல்லா வெந்திருக்கு. இதை விட நீங்கள் குழைவா வேணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு டம்ளர் விட்டு தண்ணி விட்டு கூட ஒரு விசில் விட்டுக்கலாம். குழைவா வேணும் சாப்பிட்றதுக்கு அப்படின்றவங்க. இப்போ நான் இது வந்து டிஃபனுக்கு நாங்கள் கட்டுறதுனால மத்தியானம் ஹாட் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். சேம்பங்கிழங்குன்னு இருக்குது. அது வாங்கி நான் 1/2 கிலோ வாங்கி வேக போட்டு வச்சுருக்கேன். பொடி கிழங்குதேன். அதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 10 வத்தல், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு 5-6 பல், பெருஞ்சீரகம், இது ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிறணும். இதுக்கு தேங்காய் கிங்காய் எதுவுமே தேவையில்லை.
இதுக்கு போடுற மசாலா இதுதான். பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே நம்ம இது போட்டிருக்கேன். இதில் இஞ்சி இருக்கிறதுனால கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்தை போட்டிருக்கேன், அது பிறுபிறுன்னு இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி போடுறேன். கறி மசாலா பொடியெல்லாம் தேவையில்லை. மசாலா ஜாமான்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதனால் போட்டிருக்கேன் தனி மிளகா பொடி. கொஞ்சம் உப்பு, சேம்பு நறுக்கி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு வட்டம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்றது. அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி கலரு வந்து இந்த கலருக்கு வரணும். வர விட்டு தண்ணி இன்னி ஊற்றக்கூடாது. அரைச்ச மசாலாவை மட்டும் போட்டு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட செலவழியும். பாருங்கள், நான் வறுத்த எண்ணெயில் காவாசி எண்ணெய் இருக்குது, இதில் இவ்வளோ எண்ணெய் வச்சுக்கோங்க. அதில் நம்ம வறுத்ததை இதில் போட்டுற வேண்டியது. நம்ம அரைச்சி வச்ச மசாலா நிறையா அரைச்சிருக்கேன். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல மசாலாவை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பத்தலைன்னா மசாலா போட்டுக்கலாம், புல் மசாலாவும் போட வேணாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து மேலே இருக்க கோட்டிங் தான் உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்ட்னஸ்னாகத்தே இருக்கும். இந்த இதில் இருக்கிற தண்ணி சத்து எல்லாமே இது உள்வாங்கி ட்ரையாக வந்துடும்.
போட்டு தண்ணி ஊற்றணும். எண்ணெயில் போட்டு வறுத்து மசாலா அரைச்சி தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா அது ஒரு மாதிரி. இது வந்து சேம்பு வந்து உழுவுழுப்பு தன்மை இருக்கும். அதனால் இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அது எண்ணெயில் தான் வேகணும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அடுப்பை ஸ்லோவில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னாத்தே இது நல்லா வரும். பாருங்கள், இது மசாலா வந்து ஒரு மாதிரி கருவுற மாதிரி வந்துச்சுன்னா அடுப்பை ஸ்லோவில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயிலேயே ஒரு 2 ஸ்பூன் ஊற்றணும். அப்படி ஊற்றி தான் இந்த கிழங்கு வறுக்கணும். இது வந்து சமையல்கார கல்யாண வீட்டில் சமையல்காரங்க செய்கிற பக்குவம். பாருங்க எப்படி இருக்கு. போதும், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகி டிஃபனுக்கு கட்டிட்டோம். டைம் ஆயிடுச்சு. சேமங்கிழங்கு வறுவல் இதே எங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.